ஹாய், பெனாங் பாருங்கள். நாங்கள் இருக்கிற ஹோட்டல்லேருந்து இது வந்து டுவெல்த்து ஃப்ளோரில் இருக்கிறோம் நாங்கள். ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்குது. நான் என்னோடய பால்கனியிலேருந்து வெளியில் வீடியோஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். மார்னிங் சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு. இந்த பில்டிங் பேக் சைடு வீடியோவில் தெரியுதுங்களா? பில்டிங் பாருங்கள். அப்படியே பீச் பீச் பாருங்கள். சூப்பர் பிளே லொக்கேஷனுங்க, நல்ல இடம், ரொம்ப நல்லா இருக்குது. மார்னிங் இப்போ செவன் ஓ கிளாக் தான். எப்படி இருக்குது பாருங்கள் பீச். எங்கள் எங்கள் பில்டிங் மேலே தெரியுதுங்களா? எங்கள் பில்டிங்கோட. Bye friends.